Hi friends, welcome to Dhinam thorum. நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் 11:20 ஆகுது. இது பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் நைட்டு. எனக்கு வந்து தூக்கம் வரல. சரி பாருங்கள், கிச்சன் பாருங்கள் அப்படியே கஜ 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 கஜன்னு கிடக்கு. ஏன்னா இன்றைக்கி நான் பகலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 3 நேரம் வந்து நான் வீட்டில் சமைக்கவே கிடையாது. வெளியே ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டோம். அதுக்கப்புறம் நைட் வரையிலும் வெளியே டிஃபன் சாப்பிட்டு வந்தாச்சு. அதனால் எனக்கு எதுவுமே நான் செய்யலை. காலையில் காஃபி போட வந்தால் தான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்திருக்கேன். நேற்று நைட்டு, அதாவது நேற்று ஃபஸ்ட்டு நாள் டே நைட் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது இப்போ வரைக்கும் கிச்சன். சரின்னு சொல்லிட்டு சரி போய் படுத்து எனக்கு தூக்கமே வரல, ஒரு மாதிரி இருந்துச்சு. 11:30 வரைக்கும் பரண்டு பரண்டு என்ன படுக்க, சரி க்ளீன் பண்ணிடலாம் கிச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையில சரி ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிடலாம். சரி ஃபஸ்ட்டு வந்து இந்த செல்ஃபை க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா செல்ஃபு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கிளாஸ் ஐட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம அவதி அவதியாக செஞ்சோம் அப்படின்னா டப்புன்னு உடஞ்சி போயிடும். அதனால் அதுக்கு எப்பவுமே பொறுமை தேவை. அது பார்த்திங்க அப்படின்னா பகலில் வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, கேட்டுட்டு ஏதோ ஒன்று இருக்கும். இல்லைனா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கு நடந்துகிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று நம்மளுக்கு இடைஞ்சலாகவே இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இன்னொன்று லஞ்சு செய்யணும், அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணணும், அப்படி இப்படிங்கிற வேலை துவைக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வேலை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை திங்க் பண்ணிகிட்டே டென்ஷனாகவே இருக்கணும். ஆனால் நைட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம 2 ஹவர்ஸ் வந்து தூக்கம் கெட்டால் போதும். அது இல்லாமல் எனக்கு தூக்கம் கெடலை, எனக்கு தூக்கம் வரல, சரி அதனால் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சம்படம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா ஸ்மால் சைஸ் அதெல்லாம் ஒரு டைம் கழுவி ஃபுல்லாக எடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பூராத்தையும் எடுத்து போட்டு நான் அப்படி வந்து கழுவுறது கிடையாது. ஒவ்வொன்றா கழுவி கழுவி கொண்டு போய் வச்சுட்டு வச்சு அடுத்தடுத்த இடத்துல மாற்றி மாற்றி நான் வந்து இது பண்ணிடுவேன். கிளாஸ் ஐட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்குன்னு தனியாக வந்து கஜகஜன்னு இல்லாமல் நம்ம அதுக்குன்னு மட்டுமே நம்ம வந்து கரெக்டாக வந்து கழுவி எடுக்கணும். அப்போ தான் அது நம்ம ரிலாக்ஸாக இருந்தால் மட்டுமே தான் உடையாமல் பத்திரமா கொண்டு போய் நமக்கு அதை கழுவி எடுத்து போட்டு வைக்க முடியும். அந்த மாதிரி சரி நான் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். எனக்கு வந்து 2:30 டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அதாவது நான் வந்து give away question 4th question கேட்கணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சரியாக வீடியோவும் போடுறதில்ல, என்னால் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்னன்னு தெரியல. தினத்துக்கு வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டு வாரத்துக்கு 4 ஆகி 5 ஆகி இப்போ வாரத்துக்கு ஒரு வீடியோவே போடுறதுக்கு கொஞ்சம் என்னால் முடியறதில்ல. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் வீடியோ போட. கிவ்அவேவோட 4th question என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5-6 வீடியோக்கு முன்னாடி நான் வந்து ஒரு எக்ஸசைஸ் வீடியோ போட்டிருப்பேன், டவலை வச்சு எப்படி வந்து தொப்பையை குறைக்கிறது ஒரு 5 மினிட்ஸில் அப்படிங்கிற வீடியோ. அதில் வந்து அதுலேருந்து தான் இன்றைக்கி நான் கொஸ்டின் கேட்க போகிறேன். அதில் அந்த டவலோட ஹைட்டும் வந்து லென்த்தும் வந்து நான் கேட்டிருப்பேன். அது எவ்வளவு இவ்வளோ இருக்கணும் கேட்கலாம், இவ்வளோ இருக்கணும் டவலோட அளவு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து கொஸ்டின்னு. தெரிஞ்சவங்க வந்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் அந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதிலிருந்தும் நான் உங்கள் நேமை கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பேன். உங்களுக்கு இது வந்து 4th question, இன்னும் ஒரு கொஸ்டின் பேலன்ஸ் இருக்குது. சாரி டிலே ஆனதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 10 வீடியோ பக்கம் போட்டாச்சு. நான் என்ன கொஸ்டின் என்ன கேட்குறதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் டப்பிங் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் அடுத்ததில் கேட்கலாம் அடுத்தது கேட்கலான்னு டிலே ஆயிடுச்சு. Sorry friends. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே முக்கால்வாசி வந்து நான் எல்லாமே கழுவி கழுவி தனியாக எடுத்து வச்சிட்டேன். பாத்திரம் கழுவுறது அப்படிங்கிறது வேறு. இதே மாதிரி இந்த மாதிரி நம்ம இந்த சாமானம் இந்த நம்ம சம்படம் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் கழுவுறது கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அது கழுவி கழுவி கமுத்திடுவோம். இது ஒவ்வொன்றா எடுத்து வச்சு ஒன்றில் மாற்றி அந்த மாதிரி பண்ணணும். அதனால் நான் எனக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறது அதுதான், நைட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேணா என்ன ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து தூக்கம் கெட வேண்டியது இருக்கும். ஆனால் சீக்கிரமாக முடிச்சிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா வேலையே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் பூராத்தையுமே நான் ஒரு 2:30 வரைக்கும் கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா கமுத்தி வச்சுட்டு காலையில் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே எந்திரிச்சிட்டேன். ஒரு 5:30 5:45க்கெல்லாம் எந்திரிச்சு நான் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மளிகை ஐட்டமெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக இந்த சம்படம் இதெல்லாமே ஒரு சைட்லேயும் பெரிய சம்படம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டமெல்லாம் இந்த பக்கம் ஒரு கிளாத் மாதிரி விரித்து அதில் வந்து இப்போ இதை வந்து லைட்டாக வரத்துணி போட்டு தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போவே வந்து நம்ம வாங்கின மளிகை ஐட்டம்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கழுவியில் வச்சு அதுக்கப்புறம் மளிகை ஐட்டம் வாங்கிட்டு வந்து ரெண்டாவது ஸ்டோர் பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் இடைஞ்சலான வேலை. மறுபடியும் ஒவ்வொன்றா எடுத்து எது இதில் போட்டுட்ருக்கணும். இப்போ எது எது இருக்குது இல்லை அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இப்போ எடுத்து ஸ்டோர் பண்ணையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் எல்லாம் கழுவி பாருங்கள், இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து நம்ம வந்து அடிக்கிடலாம் செல்ஃபில். நம்மளுக்கு பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு இப்போ டைம் வந்து 8:30 ஆச்சு. அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். காலையில் இப்போ ஒரு ஒன் ஹவர் பக்கம் ஆகிடுச்சு. எல்லாம் போட்டு மளிகையெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய சம்படத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இப்போ ஈஸியாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நான் டிஃபன் செய்ய வேண்டியதாக, இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது. அதுக்காக இன்றைக்கி ஒரு கொரியர் ஒன்று வந்துச்சு. வந்து 2 நாள் ஆயிடுச்சு. நான் பிரித்தே பார்க்கவே இல்லை. சரி ஏதாச்சும் டேமேஜ் கீது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி பிரிச்சலாம் சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். பிளாக் வித் ரெட்டு இந்த மாதிரி பார்டரில் வந்து ஃப்ளீட்ஸ் வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கவே. ரொம்ப வெயிட்லெஸ் சாரீ தான். எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் இருக்கிற டிசைன் பார்த்திங்கன்னா எனக்கு பிளாக்னாலே ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த மாதிரி பாருங்கள் ப்ரில் டைப்பில் வந்திருக்கு. இது ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். இது நான் ஆக்சுவலாக நான் ஒரு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா 1200 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க இதுனா 800 சம்திங்க்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி வாங்கலாம் சொல்லிட்டு 1200 சிந்தட்டிக் சாரீ போய் 1200 299 நினைக்கிறேன். அவ்வளோ கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது, சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அடுத்து இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுண்டக்கல்லை போட்டு குழம்பு வச்சுருந்தேன். சுண்டைக்காய் சொல்லுவோம்ல, கருப்பு சுண்டல், அது போட்டு அதை எப்படி செய்யுது அப்படின்ட்டு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனில் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 கிராம்பு, ஒரு 4-5 குருமிளகு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 துண்டு பட்டை அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுருங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, ஒரு 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. இந்தளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். 3 வரமிளகா வந்து ரெட் சில்லி, அதாவது காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். 3 வந்து நார்மல் வரமிளகா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூட கம்மியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலாக போட்டிங்கன்னா போதும். ரொம்ப இதுக்கு தேங்காய் சேர்த்த வேண்டியதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த மல்லியை இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சுக்கலாம். நம்ம வறுத்த மல்லி சீரகத்தை இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நம்ம வறுக்கின வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இன்னொரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. 3 கிராம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் செஞ்சு அரைச்சோம்ல, அதுதான் இது. இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் நான் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ கொதி வந்துருச்சு. தேவையான அளவு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா சுண்டக்கடலை இருக்கல, அதையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துட்டு உருளைக்கிழங்குல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. குழம்போட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. குழம்பு சூப்பராக மணம் வருது. மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும் இது டேஸ்ட்டு. இப்போ நான் உருளைக்கிழங்கையும் சுண்டலையும் வேக வச்சு ஒரு 6 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இதில் உப்பு காரம் கொஞ்சம் இறங்கணும்ல. உப்பு கூட லைட்டாக சேர்த்திருக்கேன் சுண்டலில். அதனால் கொஞ்சம் காரம் இறங்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சிடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு அது நல்லா வேகும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மட்டன் குழம்பெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி மணமாக இருக்கும். வீடே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வாசனை அடிக்கும். லைட்டாக இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா மல்லித்தழை வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். மட்டன் இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தழை போட்டால் அந்த மாதிரி இது வராது. அதனால் நான் மல்லி சேர்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து 2 நேரத்துக்கு ஆகட்டும் அப்படிங்கிறக்காக நான் வச்சுட்டேன். ஒரே வேலையாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான். இது கூட பார்த்திங்கன்னா ரசம் கோஸ் பொரியலும் இன்றைக்கி செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிஃபனுக்கு வந்து ஆலு சப்பாத்தி 2 கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எதுலேயும் உப்பு சேர்க்கலை. இப்போ இது ரெண்டுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கூடவே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். புதினா இருந்து அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா பெரட்டிக்குங்க. லைட்டாக இதுலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு மறுபடியும் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 20 நிமிஷம் 25 நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம உருட்டி சப்பாத்தியாக சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம போட்டதுனால ரொம்பவே சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும், ஆலு சப்பாத்தி. இதை தனியாக வந்து நம்ம மசாலா மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ இது கூட போட்டு பிசைஞ்சோல்ல, அதுவே பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா, அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, மசிச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துட்டு இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சு நம்ம அந்த ஒப்புட்டெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு என்ன ஒரு இது கூட பட்டரெல்லாம் சேர்த்தா இன்னும் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தோசைக்கல்லை சேர்த்துட்டு லைட்டாக பட்டரை தடவிடலாம். பட்டரை தடவுனா தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை தயிரோடெல்லாம் சாப்பிட்லாம், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி சப்பாத்தி பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா அடிக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். சப்பாத்தி, ரொட்டி அதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈவனாக ஒரே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துடும், நல்லா உப்பியும் வரும் நம்ம திருப்பி திருப்பி போடுறதுனால. இந்த மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த என்ன ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு உடுமலை ரோடு. இது நிறைய விண்டு மில் இருக்கும் இந்த ஏரியாவில். பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை, திருப்பூர் அந்த லைனில், பல்லடம் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விண்டு மில் இருக்கும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ரோடு, அதாவது உடுமலை டு பழனி, பொள்ளாச்சி எல்லாம் போகுமே அந்த ரோடு தான் இது. உடுமலை டு பொள்ளாச்சி ரோடு. நிறைய பாருங்கள், நிறைய விண்டு மில் இருக்கும் இந்த ஏரியாவில். இன்னொன்று இந்த ரோடு வந்து இப்போ பெருசு பண்ணிகிட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய மரங்க இருக்க ரோடு இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் மரங்க. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா வெட்டிகிட்ருக்காங்க பாருங்கள், எந்த அளவுக்கு ரோடு பெருசு பண்ணுறாங்க. அதனால எல்லா மரம் இந்த மாதிரி நான் அடுத்த டைம் வரையிலலாம் இருக்காது பாருங்கள். இப்போவே பாதியெல்லாம் வெட்டிட்டாங்க. எல்லா மரத்துக்கும் பார்த்திங்கன்னா இன்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அப்போ எப்போவோ வெள்ளைக்காரங்க வச்ச காலம், ரொம்ப வருஷத்து மரம்னு நினைக்கிறேன். நம்மளாலெல்லாம் அதை இப்போ வளர்த்துவோமா இல்லை வளருமா, இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கழித்து எப்படி இருக்கும் அப்படின்னு <laughs> தெரியல. இந்த இதெல்லாமே இப்போ இருக்காது இனிமேல். இன்னொரு 2 months கழித்து நம்ம இந்த வழியாக வந்தோம்னா கண்டிப்பாக இந்த மரங்கள்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா பாதி ரோடு போட்டாங்க. எங்கள் ஊரில் தாண்டி வந்து பெரிய, அதாவது ஒரு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்குது. அதுலேயும் நிறைய மரங்கள் இருந்துச்சு, பெரிய பெரிய மரங்கள் எதுவுமே இல்லை. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே இன்ட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மரத்தை வெட்டி ஏற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்மளோட சேஃப்டி முக்கியம் இல்லை ரோடு. ஏன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 8 வண்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 2 வீலர் இருக்கும், 2 இல்லை 3 கார் அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் 2 2 வீலர் கூட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டாச்சு. ஒரு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய மரங்க இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வச்சுருக்காங்க. ஆனால் அது எப்போ பெருசாகும் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா புளிய மரம் இருந்துச்சு. புளி விலையெல்லாம் இன்னும் பிற்காலத்துலலாம் எப்படி ஆகும்னு தெரியாது. இப்போல்லாம் வச்சுருக்கிறது புளிய மரம் மாதிரியெல்லாம் வைக்கல, வேறு ஏதோ மரங்க தான் வச்சுருக்காங்க.
இன்னும் பின்னாடியெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்செல்லாம் பார்த்திங்கன்னா புளி விலை ரொம்பவே ஆகிடும். அந்த மாதிரி தான். ஏன்னா அப்போல்லாம் நிறைய புளிய மரம் தான் இருந்துச்சு. இப்போ எங்கே வந்திருக்குன்னா சரி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை வாங்கி நம்மளே ஆட்டுறது எண்ணெய். செக்கில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட இது பாருங்கள், நாட்டுக்கல் அந்த மாதிரி நிறைய ரகம் வச்சுருப்பாங்க. ஒரு 3 விதமாக வச்சுருக்காங்க. 3 வித ரேட்டில் இருக்கும். நம்மளுக்கு எது வேணுமோ அதை வாங்கி வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கா. இது வந்து நாட்டுக்கடலை சொல்லுவோம்ல, இதுதான் எண்ணெய்க்கெல்லாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா 360 ருபீஸ் எல்லாம் கொடுத்து வந்து ஒரு லிட்ரு நம்ம வந்து செக்கெண்ணெய், மரச்செக்கெண்ணெய், அந்த செக்கெண்ணெய் அப்படின்னு வாங்குகிறோம். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் கூட கொஞ்ச நாள் கழிச்சு வாசனையே இருக்காது கடலெண்ணெய். ஆனால் இது அப்படி இல்லை, இது நம்மளே கடலை வாங்கி கொடுத்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் கொடுத்து அரைக்கிறது அப்படிங்கிறதுனால சூப்பராக இருக்கும். தோசையெல்லாம் சாப்பிட்டா பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக அந்த கடலெண்ணெய் வாசத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 மாதத்துக்கு அந்த மாதிரி தேவையான அளவு இது பண்ணிக்கலாம். பாருங்க, கடலை காய வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கக்கிட்டேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். எள், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் கணக்கில் அந்த பக்கம் பின்னாடி சைடு குடோன் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மில்லுலேயும் பார்த்தீங்கன்னா அரைக்கிறது கிடையாது. அவங்க அரைச்சி வச்சுருப்பாங்க, அப்படி தான் கொடுப்பாங்க. இது வந்து நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா கடலையும் தேங்காய் அவுட்டு எள் என்ன நல்லெண்ணெய் சொல்லுவோம்ல, அது வாங்கிட்டு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அரைச்சி நம்மளே எடுத்துகிட்டு வந்துடலாம். எதுவுமே கலப்படமே இல்லாத கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது அதோட ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு மணமாக இருக்கும். நம்ம அதாவது 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாய்க்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கடலை எண்ணெய்ன்னு சொல்லிட்டு விற்கிறாங்களா, கண்டிப்பாக அது கடலை எண்ணெயே கிடையவே கிடையாது. ஏன்னா கடலை விற்கிற விலைக்கு நம்ம வாங்கி அரைச்சி இது பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்கனால கொடுக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி கடலை எண்ணெய் வாங்கி நம்ம நிறையா எண்ணெய், அதாவது ஒரே எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த மாதிரி எல்லா எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம வெளியே வாங்குறதை விட கம்மியாக தான் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.